Hello my dear friends, welcome back to my channel. BEO examination 2026ல வரப்போகுது. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷனை இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம சேனலில் BEO எக்ஸாமினேஷனோட சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ யாரெல்லாம் BEO எக்ஸாமினேஷனுக்கு படிக்கிறீங்களோ அவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, most important topic in unit 1 பதினெண்கீழ்க்கணக்கு Noolgal. இந்த டாபிக் ரிலேட்டடாக எல்லா தகவல்களையுமே ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த நூல்கள் வந்து நீதி கருத்துக்களை கூறும் நூல்களாக இருக்கும். 4 அடிகளுக்கு மிகாமல் இருக்கும். மிக குறைந்த அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள்ல 18 நூல்கள் இருக்கும். இதை 3 வகையா பிரிக்கலாம். அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள் அப்படின்னு. அறநூல்கள் அறநெறி கருத்துக்களை வலியுறுத்தும் பொருட்டு அமைக்கப்பட்டுள்ளது. அறநூல்கள்ல மொத்தம் 11 நூல்கள் இருக்கும். அடுத்தது அகநூல்கள். அகநூல்கள்ல மொத்தம் 6 நூல்கள் இருக்கும். தென் புறநூல்ல ஒரே ஒரு நூல் தான். ஸோ டோட்டலி 18 நூல்கள் பதினெண் கீழ்கணக்குல இருக்கு. ஸோ அறநூல்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, சிறுபஞ்சமூலம், பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இந்த 11 நூல்களும் தான் அறக்கருத்துக்களை வலியுறுத்தும் நூலா இருக்கு. இது அறநூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா அகநூல்கள். அகநூல்கள் மொத்தம் 6 நூல்கள் இருக்கு. கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணை மாலை 150, கைநிலை. இந்த 6 நூல்களும் தான் அகநூல்கள். இதுல அகம் சார்ந்த கருத்துக்கள் இருக்கும். அடுத்தபடியா புறநூல் ஒன்னே ஒண்ணுதான். அது என்னன்னா களவழி 40. இந்த களவழி 40 தான் புறநூல். இது போர்க்களம், தென் பண்டைய கால தமிழ் மக்களின் வீரம், இதையெல்லாம் வலியுறுத்தும் வகையில இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொன்றா இந்த 18 நூல்கள்லையும் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத தொகுத்து நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல திருக்குறள். ஸோ தமிழ் நூல்கள்லேயே திரு அப்படிங்கிற அடைமொழியோட வருகின்ற முதல் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் தான். திருக்குறள் 3 பிரிவுகளை கொண்டது. எல்லாருக்குமே தெரியும். நம்ம சின்ன கிளாஸ்ல இருந்தே படிச்சுட்டு வரோம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இந்த 3 பிரிவுகள் தான் திருக்குறளின் 3 பிரிவுகள்.
அடுத்தபடியா மொத்தம் 133 அதிகாரங்கள் திருக்குறள்ல இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 குறட்பாக்கள் வீதம் 1330 குறட்பாக்கள் திருக்குறள்ல இருக்கு. ஸோ அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அறம் பொருள் இன்பம் முப்பிரிவு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த முப்பிரிவுகளையும் ஒவ்வொரு பிரிவுலையும் எத்தனை அதிகாரங்கள் திருக்குறள்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இது மிகவும் மிக முக்கியமான வினாக்கள். அது அடிக்கடி கேட்பாங்க, எல்லா தேர்வுகள்லையுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிகாரம் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இப்படின்னு 3 பிரிவுகள் இருக்கு. அறத்துப்பால்ல 38 அதிகாரம், அறத்துப்பால்ல 38 அதிகாரங்களும், பொருட்பாலில் 70 அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்களும் இருக்குது. இதை மூணுதையும் ஆட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு 133 கிடைக்கும். ஸோ இதை நீங்க கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இது அடிக்கடி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். அடுத்தது உலக பொதுமறை அப்படின்னு போற்றப்படுற தமிழ் இலக்கியம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருக்குறள் தான். திருக்குறளுக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. முப்பால், பொதுமறை, வாயுறை வாழ்த்து, பொய்யாமொழி, தமிழ்மறை, உத்தரவேதம். இது எல்லாமே திருக்குறளுக்கு வழங்கும் வேறு பெயர்கள், அதனுடைய சிறப்பை கருதி அதற்கு வழங்கப்பட்ட வேறு பெயர்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருக்குறள் பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துட்டோம். அடுத்தபடியா நம்ம நாலடியார் இந்த நூலை பத்திய எல்லா தகவலையும் பார்க்கலாம். நாலடியாரின் வேறு பெயர்கள், இதற்கும் வேறு பெயர் இருக்கு. என்னன்னா வேளாண் வேதம், நாலடி 400. இது நாலடியாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். இதுவும் மிகவும் முக்கியமான கேள்வி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ நல்லா கவனமாக கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலடியாருக்கு உரை எழுதியவர்கள், நாலடியாருக்கு பதுமனார், தர்மர் இவங்கெல்லாம் உரை எழுதியிருக்காங்க. நாலடியாரை யாரு ஏற்றுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள். சமண முனிவர்கள்லாம் சேர்ந்து தான் நாலடியாரை இயற்றிருக்காங்க. ஸோ நாலடியாரை தொகுத்தவர், நாலடியாருக்கு உரை எழுதினவரும் பதுமனார் தான். தென் தொகுத்தவரும் பதுமனார். பதுமனாரை மறக்காதீங்க. நாலடியாரை இயற்றியவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள். நாலடியார் இது மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 400 பாடல்கள் கொண்ட தொகுப்பு. திருக்குறளை நம்ம எப்படி முப்பாலா பிரிச்சோமோ அதே மாதிரி நாலடியாரையும் முப்பாலா பிரிக்கலாம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இவ்வாறு இந்த முப்பாலா பிரிச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மர். தேர்வுல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரு நாலடியார அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என முப்பாலாக பகுத்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா தர்மர் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணணும்.
ஸோ 2 நூல்கள் நம்ம பார்த்துருக்கோம். மூன்றாவதா நான்மணி கடிகை. ஸோ இப்போ நம்ம பார்க்குற எல்லா நூல்களுமே அறநூல்கள் தான், இதையும் மறக்காதீங்க. நான்மணி கடிகை இதை இயற்றினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். நான்மணி கடிகை விளம்பி நாகனார். ஒவ்வொரு பாட்டிலும் இப்ப நான்மணி கடிகையை எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பாட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு பாட்டுலையுமே 4 மணி போன்ற அறக்கருத்துக்கள் இருக்கும். ஒரு பாட்டை எடுத்துட்டோம்னா அதுல 4 அறக்கருத்துக்கள் இருக்கும். ஸோ இந்த நான்மணி கடிகையில எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 104. 104 வெண்பாக்களால் ஆன நூல் நான்மணி கடிகை. ஸோ இதுல ஒரு 3 or 4 points தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை இயற்றுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விளம்பி நாகனார். இதையும் மறக்காதீங்க. அடுத்த நூல் இன்னா 40. இன்னா 40 இயற்றியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கபிலர். இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்த நூல்ல கபிலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாழ்க்கைக்கு துன்பம் தருபவைலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இன்னா 40ல சொல்லியிருக்காரு. ஸோ வாழ்க்கைக்கு துன்பம் தருபவை எவை என இன்னா 40 கூறுகிறது. ஸோ இன்னா 40 பேரை கேட்டதும் 40 நூல்கள் இருக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இதுல 41 பாடல்கள் இருக்குது. ஸோ 41 இன்னிசை வெண்பாக்களால் ஆன நூல் இந்த இன்னா 40. அதாவது இயற்றினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கபிலர். இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதுலயும் ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் தான் இருக்கு, ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தபடியா இனியவை 40 இயற்றினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை தமிழ் ஆசிரியர் மகன் பூதஞ்சேந்தனார். இன்னா 40 கபிலர், இனியவை 40 பூதஞ்சேந்தனார். அவரு கபிலரோட காலம் 4ஆம் நூற்றாண்டு, இவர் பூதஞ்சேந்தனாருடைய காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. ஸோ இன்னா 40 என்ன சொல்லுது? வாழ்க்கைக்கு என்னெல்லாம் துன்பம் தருது அப்படிங்கிறத கூறுது. இனியவை 40 என்ன சொல்லுது அப்படின்னா வாழ்க்கைக்கு இனியவை எவை அப்படிங்கிறத கூறுறது இனியவை 40. இன்னா 40னா எதெல்லாம் துன்பம் தரும் அப்படின்னு கூறுறது. வேறுபாடு அறிஞ்சு படிச்சுக்கோங்க. இன்னா 40லயும் 41 பாடல்கள் தான், இனியவை 40லயும் 41 பாடல்கள் தான். ஸோ அடுத்த நூல் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள்ல அடுத்தது திரிகடுகம். திரிகடுகம் இதை இயற்றினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லாதனார். கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நல்லாதனார் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இப்போ திரிகடுகம், இந்த நூலுக்கு ஏன் திரிகடுகம்னு பேர் வந்தது அப்படின்னு பாருங்க. திரிகடுகம்னா என்னன்னா ஒரு மருந்து. அது எதனால ஆனதுன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் சேர்ந்து ஒரு மருந்து பொருள் தான் திரிகடுகம். இது என்ன பண்ணும் அப்படின்னா உடல்ல ஏற்படுற நோயை தீர்க்கும். அது மாதிரி இப்ப நம்ம நூல் இருக்கு இல்லையா திரிகடுகம், மனநோயை தீர்க்கும் தன்மை கொண்டது. இப்போ உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டம் இருந்ததுன்னா திரிகடுகம் நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய மனநோய் குணமாகும். அந்த விதத்துலதான் இந்த திரிகடுகம் இயற்றப்பட்டிருக்கு. 100 வெண்பாக்களால் ஆன நூல் தான் இந்த திரிகடுகம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 6 நூல்கள் பார்த்திருக்கோம். அடுத்தபடியா 7வது நூல் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை இதற்கு ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். ஒவ்வொரு நூலுக்குமான ஆசிரியர் பெயரை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தென் அந்த ஒவ்வொரு நூல்லையும் எத்தனை வெண்பாக்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த நூல் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதையும் மறக்காதீங்க. இந்த ஆசார கோவையில எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 பாடல்கள் இருக்கு. இதுலயும் ஒழுக்கத்தை பற்றி தான் கூறுது. இந்த ஆசார கோவை எதை பத்தி கூறுது அப்படின்னா ஒழுக்கத்தை பற்றி கூறுகிறது. ஆசாரம் அப்படின்னா என்னன்னா ஒழுக்கம், கோவைனா அடுக்கி கூறுவது. அப்போ ஒழுக்கத்தை அடுக்கி கூறுவது அப்படிங்கிறது தான் இந்த நூலுடைய பொருள். அப்போ இந்த நூல் என்ன பண்ணும்? ஒழுக்கத்தை அடுக்கி கூறும். அப்போ எக்ஸாம்ல ஒழுக்கத்தை அடுக்கி கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா நீங்க ஆசார கோவையை சூஸ் பண்ணணும். ஆசாரம்னா ஒழுக்கம், கோவைனா அடுக்கி கூறும் நூல். அடுத்த நூல் என்னன்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியோடைய வேற பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அறவுரை கோவை. ஸோ அறவுரை கோவை தான் இதனுடைய மற்றொரு பெயர். இந்த முதுமொழி காஞ்சியை இயற்றியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆசிரியர் பெயர்கள் எல்லாம் மறக்காதீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு முறை நீங்க நோட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு மறக்காது. ஸோ இந்த முதுமொழி காஞ்சியில ஒரு அதிகாரத்திற்கும் 10 குரட்டாழிசைகள் என 100 செய்யுள்களால் ஆன நூல். முதுமொழி காஞ்சியில எத்தனை செய்யுள்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 செய்யுள்கள். இதுல ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், முதுமொழி காஞ்சியோடைய மற்றொரு பெயர் இருக்கு அறவுரை கோவை. தென் அதை இயற்றினவர் மதுரை கூடலூர் கிழார். 100 செய்யுள்கள் இருக்கு. அடுத்தபடியா பழமொழி 400. இதுக்கு வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதுமொழி, பழமொழி 400க்கு முதுமொழி, தென் உலக வசனம், இதெல்லாம் இதனுடைய மற்றொரு பெயர்கள். தென் இதை இயற்றினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்றுரை அரையனார். முன்றுரை அரையனார் தான் பழமொழி 400 இயற்றியவர். முன்றுரை அப்படின்னா என்னன்னா அது ஒரு ஊர் பெயர். ஸோ முன்றுரைனா ஊர் பெயர். அரையன், அரையனார்னா என்னன்னா அரசன், அரசனை குறிக்கும், இல்ல அரையன் அப்படிங்கிற ஒரு குடிப்பெயர். ஸோ பேரே பழமொழி 400ங்க. அப்ப என்ன கேட்கவே வேணாம். இதுல 400 பாடல்கள் இருக்கு. 400 வெண்பாக்களால் ஆன நூல். ஒவ்வொரு பாடல்லையும் ஒரு பழமொழி இடம்பெற்று இருக்கும். ஸோ இந்த நூல்ல 34 அதிகாரங்கள் இருக்கு. பழமொழில 400 வெண்பாக்கள் இருக்கு. தென் 34 அதிகாரங்கள் உள்ளன. அடுத்தபடியா சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் யாரு அப்படின்னா மதுரை தமிழ் ஆசிரியரின் மாணவர் காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் காரியாசான். இவருடைய காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. ஸோ ஆல்ரெடி ஒருத்தருடைய காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தனார் எந்த நூலை எழுதினாரு? இனியவை 40. இன்னா 40 எழுதினவர் கபிலர். கபிலருடைய காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. ஸோ ஒவ்வொன்றையும் மறக்காதீங்க.
ஸோ இந்த நூல் 97 வெண்பாக்களால் ஆன நூல். கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 97 வெண்பாக்களால் ஆன நூல். இதுல 97 பாடல்கள் இருக்கு. அடுத்தது ஏலாதி. ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். கணிமேதாவியாரும் கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ரிலேட் பண்ணி படிங்க. பூதஞ்சேந்தனார், கணிமேதாவியார், காரியாசான் இவங்க எல்லாமே 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். ஸோ இந்த ஏலாதி 81 பாடல்களால் ஆன நூல். சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களால் ஆன நூல் எதுன்னா ஏலாதி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், 11 அறநூல்களையும் நம்ம பார்த்துட்டோம். அறநூல்களில் ஒவ்வொரு நூல்கள்லையும் முக்கியமான கருத்துக்களை பார்த்துட்டு வரோம். அடுத்தபடியா அகநூல்கள் பார்க்கலாம். அகநூல்கள்ல கார் 40, ஏற்கனவே 11 நூல்கள் பார்த்துட்டோம். அந்த 11 நூல்களும் என்ன நூல்கள்னா அறநூல்கள். இப்ப பார்க்கறது அகநூல்கள். அகநூல்களை பார்க்குறோம். கார் 40. கார் 40உடைய ஆசிரியர் கண்ணங்கூத்தனார். மதுரை கண்ணங்கூத்தனார் தான் கார் 40உடைய ஆசிரியர். கார் 40 பேர்லேயே 40 இருக்கு. இது 40 பாடல்களை கொண்டது. ஸோ இந்த கார் 40 எதை பற்றி கூறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவனை தலைவி பிரிந்திருக்கா. அப்ப அந்த தலைவி வந்து தலைவனின் வருகைக்காக கார் காலத்துல காத்திருந்து ஏக்கத்தோட காத்திருக்கிறா. அதுதான் இந்த கார் 40 கூறுது. இந்த நூல் வந்து அகம் சார்ந்த நூல். தலைவன், தலைவி, காதல் வாழ்க்கை இதெல்லாம் தான் கூறும். 30 பாடல்கள் இருக்கு. இதுல வேற எதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய ஆசிரியர் கண்ணங்கூத்தனார். அடுத்த நூல் ஐந்திணை 50. ஸோ நூல் பேரே பாருங்க, ஐந்திணை 50. அப்போ 5 திணைகள் இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அந்த 5 திணைகளுக்கும் 10 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 50 பாடல்களை கொண்டது இந்த நூல். ஐந்திணை 50னா ஒரு திணைக்கும் 10 பாடல்கள் வீதம் 50 பாடல்களை கொண்டது. இந்த ஐந்திணை 50 இயற்றியவர் பொறையனார், மாறன் பொறையனார் இயற்றியிருக்காரு. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள்லேயே முல்லை திணையை முதலில் வைத்து பாடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நூல் தான். ஸோ ஐந்திணை 50 இந்த நூல்ல தான் முல்லை திணையை முதலாக கொண்ட ஒரே நூல். ஸோ ஐந்திணை 70, இங்க பாருங்க, 5 திணை இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு. அந்த ஒவ்வொரு திணைக்கும் 14 பாடல்கள் வீதம் மொத்தம் 70 நூல்களை கொண்டது. 5 × 14 மல்டிப்ளை பண்ணி பாருங்க, 70 கிடைக்கும். 70 பாடல்கள், ஒவ்வொரு திணைக்கும் 14 பாடல்கள் வீதம் பாடப்பட்டிருக்கு. ஐந்திணை 70 பாடியவர் யாருன்னா மூவாதியார். இவரு கிபி 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஸோ 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். மேல ஆல்ரெடி 3 பேர் பார்த்திருக்கோம். இவர் ஒருத்தவர், மூவாதியாரும் 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஸோ இந்த பாடல்ல 70 நூல்கள் இருக்கு. எஸ். அடுத்தது இதுவும் அகநூல் தான், திணைமொழி 50. ஃப்ரெண்ட்ஸ், அறநூல்கள் 11, அகநூல்கள் 6, ஒரே ஒரு புறநூல், அது என்னன்னா களவழி 40.
ஓகே, திணைமொழி 50 பார்க்கலாம். இதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் சேந்தனார். கண்ணன் சேந்தனார் தான் திணைமொழி 50ஐ இயற்றியவர். தென் இந்த திணைமொழி 50 பேர்ல 50 இருக்கா? ஸோ மொத்தம் 50 பாடல்கள் உள்ளன. ஸோ திணைமொழி 50லயும் ஒவ்வொரு திணைக்கும் 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 50 பாடல்கள் இருக்கு. அடுத்தபடியா திணைமாலை 150. 150 அப்படின்னு சொன்னதும் 150 பாடல்கள் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்க போறீங்க. இந்த நூல்ல 153 பாடல்கள் இருக்கு. இது வெண்பா வகையை சார்ந்தது. இதனுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கனி மேதாவியார். கனி மேதாவியார் ஆல்ரெடி ஒரு நூல் எழுதியிருக்காரு, ரிமைண்ட் பண்ணி பாருங்க. ஏலாதி, ஏலாதி எழுதினவர் கனி மேதாவியார். தென் திணைமாலை 150ஐயும் இவர் தான் எழுதியிருக்காரு. ஸோ 150 பாடல்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ 5 திணைகள், 5 திணைகளுக்கும் எப்படி பிரிச்சிருப்பாங்க? 30 30 பாடல்கள். ஒவ்வொரு திணைக்கும் 30 பாடல்கள் வீதம் 5 திணைக்கும் 150 பாடல்கள் பாடப்பட்டுள்ளது. பட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த திணைமாலை 150ல 153 பாடல்கள் உள்ளது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அக நூல்ல கடைசி நூல் என்னன்னா கைநிலை. கை அப்படின்னா என்னன்னா ஒழுக்கம் என்றும், நிலை என்பது தன்மை என்றும் பொருள்படும். எனவே கைநிலையை ஒழுக்கத்தை பற்றியது அல்லது ஒழுகலாறு பற்றியது என்று கூறலாம். அப்ப கைநிலை அப்படின்னா என்ன பொருள்? ஒழுக்கத்தை பற்றியது. கைனா ஒழுக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காதீங்க. இந்த கைநிலை 5 திணைகளின் ஒழுக்கங்களை பற்றி விளக்குகிறது. கைநிலையில மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 60 பாடல்கள். ஸோ அந்த 60 பாடல்கள்ல 5 திணைக்கும் பிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், 10 to 12 60. அப்போ ஒவ்வொரு திணைக்கும் 12 பாடல்கள் வீதம் பாடப்பட்டுள்ளது. இந்த கைநிலைக்கு இன்னொரு பெயர் இருக்கு, இதை மறக்காதீங்க, இதை கேட்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. Most important question. ஐந்திணை 60 இந்த பெயரும் கைநிலைக்கு உண்டு. ஸோ கைநிலையின் ஆசிரியர், இந்நூலின் ஆசிரியர் புல்லங்காடனார். ஒவ்வொரு நூலின் ஆசிரியரையும் மறக்காதீங்க, எழுதி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. எஸ், இதுதான் கடைசி நூல் பதினெண்கீழ்கணக்குல 18வது நூல், புறம் சார்ந்த நூல், களவழி 40. இந்த நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொய்கையார். இந்த களவழி 40ல 41 பாடல்கள் உள்ளன. 40 இல்ல ஃப்ரெண்ட்ஸ், 41 பாடல்கள் உள்ளன. இது பாடுபொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்க்கள காட்சிகள் பற்றிய விரிவான வர்ணனைகள். போர்க்களத்துல நடக்கிற காட்சியை பத்தி விரிவா இந்த நூல் எடுத்துரைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் அப்படிங்கிற இந்த தலைப்பு ரிலேட்டடா எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம இந்த வீடியோல பார்த்துருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். BEO எக்ஸாம்க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா கண்டிப்பா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் சப்ஜெக்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது BEO எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க friends. Thank you so much friends. Bye bye.